சொன்னா நம்ப மாட்டீங்க, செத்தல் மிளகாய்களை வந்து கொட்டி
நிறைய பக்தர்கள் வந்திருக்கிறார்கள்.
கோயிலுக்கு வருகின்ற இந்த நிதியிலே எண்பத்தி ஆறு வீடுகளை கட்டியிருக்கின்றார்கள். அதிசய காட்சியை வந்து நீங்க பார்க்க போறீங்க. வருடத்தில் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் இந்த கோவிலிலே அன்னதானம் வழங்குகின்றார்கள். என்ன காரணம்னு இந்த ஐயா சொல்லியிருக்கிறாரு. இந்த காணொளியில் முக்கியமாக இந்த கோயிலை வைத்துக்கொண்டு அன்னளவாக எண்பத்தி ஆறு வீடுகள் இந்த கோயிலுக்கு வருகின்ற இந்த நிதியிலே எண்பத்தி ஆறு வீடுகளை கட்டியிருக்கின்றார்கள். வருடத்தில் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் இந்த கோவிலிலே அன்னதானம் வழங்குகின்றார்கள். அதே மாதிரி போசாக்கு உணவு திட்டம், பல விடயங்களை சிறுவர்களுக்கு இந்த ஆலயத்தினர் முன்னுதாரணமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆலயத்தின் பின்னணிகள் என்ன, இங்கே என்ன இடம்பெறுகிறது, இப்படி ஒரு ஆலயம் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் எங்கே இருக்கிறது? அது மட்டுமில்லை, இன்றைய தினம் இந்த ஆலயத்திலே முக்கியமாக செத்தல் மிளகாய்கள், உங்களுக்கு தெரியும் செத்தல் மிளகாய்கள் மூட்டைக்கு அருகில போனாலே எல்லாருக்கும் இருமும். அப்படி மூட்டை மூட்டையாக ஜாக குண்டத்திலே போட்டு இன்றைய தினம் ஒரு ஜாகம் இடம்பெற போகிறது. மக்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க. அவர்களுடைய கைகளில் எல்லாம் அந்த அந்த சொல்லுவார்களே அந்த செத்தல் மிளகாய்கள் வைத்திருக்கின்றார்கள். அப்படியே அது பார்க்க அப்படியே புல்லரிக்கும். அந்த காட்சியையும் அந்த அதிசய காட்சியையும் உங்களுக்கு நான் வந்து காட்டப் போகின்றேன். vithu dot YouTube சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இப்ப பாருங்க, செத்தல் மிளகாயில அப்படியே மூட மூடையா எடுத்து கொட்டி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கே வந்து இருமுது. இந்த ஜாக குண்டத்துக்குள்ளதான் வந்து அந்த செத்தல் மிளகாய்களை வந்து உள்ளே போட்டு ஜாகங்கள் வந்து இடமிருமாம். முக்கியமாக நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம் என்று சொன்னால், இங்கே வந்திருக்கிற பக்தர்கள் எல்லோரும் எல்லோரும் வந்து இப்படி செத்தல் மிளகாய்கள் மற்றும் வேற வேற பூஜை பொருட்களை வந்து கொண்டு வருவார்கள். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, எல்லாருடைய தட்டிலையும் கொஞ்சம் கொஞ்சம் செத்தல் மிளகாய்கள் இருக்கிறது. இதில் விளக்குகள் இருக்குது. இதில் வந்து பக்தர்கள் வந்து இருக்கிறாங்க பாருங்க.
ஓம் சிவாய நம நைவேத்ய ருத்ராய நம புரோக்ஷதம் பவனாமித்யுக்த்ய ஓம் கேவலாத்மனயே நமः.
இப்பொழுது வந்து ஜாகம் வந்து ஆரம்பிக்க போகிறது.
ஓம் கேவலாத்மனயே நம. ஓம் ஹாம் ஓம் ஹாம் வன்னிமூர்த்தயே நம.
அப்படியே நேர பார்த்தோம்னு சொன்னால் பிரம்மாண்டமான கடவுளினுடைய சிலையை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
பூதானி.
இப்பொழுது நாங்கள் நிற்கின்ற ஊர் தெல்லிப்பளை வீதி வட்டுக்கோட்டை என்கின்ற ஊரில் நிற்கிறோம். அந்த இடத்துல இந்த கோயில் வந்து அமைந்திருக்கிறது. பாருங்க, இதுதான் அந்த வீதி. வீதி வந்து பரபரப்பாக இருக்கிறது. இப்ப நாங்கள் வந்து கோயிலுக்குள்ள வந்து செல்ல போறோம். நீங்க பார்த்தாலே தெரியும் கோயிலினுடைய பேரை வந்து அதில் எழுதியிருக்கிறார்கள். வீதியை கடக்கிறதே சிரமமாக இருக்குது. இதுக்குள்ளதான் அந்த கோயில் வந்து இருக்குது.
ஸோ இந்த கோயிலுடைய பேரை பாருங்க. முக்கியமா ஸ்ரீ மகா பிரத்தியங்கிரா தேவி சக்தி பீடம் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அதுக்கு மேலே இலங்கை அரசாங்கத்தினால் பதிவு செய்யப்பட்ட அவர்களுடைய அறக்கட்டளையினுடைய பெயர் பிரத்தியங்கரா அறக்கட்டளை அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறார்கள். மூன்று மொழியிலே வந்து எழுதியிருக்கிறார்கள். தெல்லிப்பளை வீதி, வட்டுக்கோட்டை. இப்ப நாங்கள் அந்த கோயிலுக்குள்ள யாகம் இடம்பெறுகிறது. அந்த யாகத்தில கிலோ கணக்காக கிலோ கணக்காக செத்தல் மிளகாய்களை உள்ளே போடுவார்களாம். இந்த அதிசய காட்சியை வந்து நாங்க பார்க்க போறோம். ஸோ இதான் அந்த கோயில். இப்படித்தான் அந்த கோயிலுக்குள்ள போறது. இப்போ அந்த கோயில் பாருங்க, கொஞ்சம் கோபுரம் வந்து கட்டி அரைகுறையில் இருக்கு. இதுக்கும் ஒரு காரணம் இருக்கு, ஏன் இது அரைகுறையில இருக்கு அப்படின்னு சொல்லி. சாமுண்டா பத்ரகாளி அம்மன் சிலைக்கு முன்னால கோயிலுக்குள்ள அந்த ஜாகம் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஒன்பதாம் தேதி முதலாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த ஜாக குண்டம் வந்து இடம்பெறுகிறது. குறிப்பாக ஆறு மணி எட்டு நிமிஷத்துக்கு இந்த ஜாகம் சரியாக ஆறு மணிக்கு ஆரம்பித்துட்டார்கள். இப்ப வந்து ஜாகம் ஆரம்பிக்குது பாருங்க. இப்ப எனக்கு முன்னால வந்து பக்தர்கள் எல்லாம் வந்து இருக்கிறார்கள், எனக்கு முன்னால இருக்கிறாங்க. ஸோ அவங்களோட கையில எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு முன்னால எல்லாம் பாருங்க, வித்தியாசமா இருக்கிறது.
சர்வதுஷ்டான்
இது ஒரு வித்தியாசமான காட்சி. எல்லாருடைய எல்லாருக்கும் முன்னாலேயும் வந்து குட்டி குட்டியா இந்த செத்தல் மிளகாய்களை தான் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இங்கேயும் காட்டுறேன் பாருங்க.
ஸ்வாஹா. ஓம் ஐம்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து கோயிலுக்குள்ள போக போறோம். முதல்ல இந்த கோபுரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா, ஏன் இந்த கோபுரம் கட்டப்படாமல் இருக்குன்னு சொல்லி இங்க இருக்கிற ஐயா மாரிட்ட கேட்டேன். அவர்கள் சொன்ன ஒரே ஒரு விஷயம், இந்த ஆலயத்தில் இருக்கிற சிறப்பே அந்த தொண்டு தான். மக்களுக்கு ஆலயத்தினூடாக தொண்டுகள் செய்யறதால தான் இந்த ஆலய கோபுரமே தாங்க கட்டல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அரைகுறையில நிற்கிற அப்படின்னு சொல்லி. இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, வந்ததுமே முதலாவது மிகப்பெரிய ஒரு கிராமிய தெய்வ வழிபாட்டை குறிக்கின்ற மிகப்பெரிய ஒரு சிலை, ஸ்ரீ கருப்பசாமி சுவாமியினுடைய பிரம்மாண்டமான கம்பீரமான சிலையை பார்க்குறோம். ஸோ அதோட கோயில் வந்து கிழக்கு பக்கம் பார்க்கின்ற வடிவில தான் வந்து இருக்கிறது. இப்போ உள்ளே வந்து அந்த யாகம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அப்படியே காணொலியை வந்து தொடர்ச்சியாக பாருங்க. ஏன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இப்படியான கிராமிய தெய்வ வழிபாட்டு முறையெல்லாம் அழிந்து கொண்டு வருகிறது. ஸோ அதை தான் உங்களுக்கு வித்தியாசமாக காட்டணும்னு சொல்லி வந்திருந்தேன். அப்படி நாங்கள் கோயிலுக்குள்ள வந்தோம்னு சொன்னால் பாருங்க, பக்தர்கள் எல்லாம் வந்து தயாராகி கொண்டிருக்கணும். வழிபாட்டை வந்து பார்க்கறதுக்காண்டி, இந்த ஆலயத்தை வணங்குறதுக்காண்டி வந்திருக்கிறோம். அதே மாதிரி கோயிலுக்குள்ள வந்த உடனே இங்கே ஒரு தெய்வத்தினுடைய ஒரு சிலை ஒன்று இருக்கிறது. ஸ்ரீ கருப்ப சுவாமியினுடைய சிலையை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவருடைய தோற்றம் பாருங்க, கையிலே கதாயுதம், அப்படியே அங்கால பாருங்க அதுல ஒரு ஆயுதம், அப்படியே கம்பீரமாக பக்தி பூர்வமாக நிற்கின்ற அந்த சிலையை வந்து பார்க்கிறோம். அப்படி அதை பார்க்கவே மிகப்பெரிய உயரம், கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு அடி உயரம் அந்த அந்த சிலை. கோயிலுக்கு வந்த உடனே இப்படித்தான் இருக்கும். அதே மாதிரி இங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஐயனார் சுவாமியை வந்து பார்க்கிறோம். ஐயப்பன் ஐயப்பன் சுவாமி ஐயப்பன் சுவாமியை பார்க்கல முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நல்ல புலி, இரண்டு பக்கமும் புலி, அப்படியே வந்து மேலே வந்து ஐயப்பன் சுவாமி.
இது மூன்றாவது தெய்வம் நீங்கள் நாங்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி இங்கே பாருங்க, பக்தர்கள் எல்லாம் அப்படியே உள்ளே இருக்கிறாங்க. இது எனக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம். அப்படி எங்கே வாங்க, சக்தி பீடம், அன்னம் பாலிக்கும் தர்மசாலை அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க இந்த ஆலயம், இந்த ஆலயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க தொண்டை பின்பற்றி தான் இருக்கிறது. அதாவது ஆலயத்தில் வந்து அபிஷேகம் செய்கிறார்கள், பால் நிறைய வருகிறதுன்னு சொன்னால் கொஞ்சம் பாலை அபிஷேகம் செய்து மிச்ச பாலை மக்களுக்கு வழங்குகின்றார்கள். ஸோ இது ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமான ஒரு செயற்பாடு. பல ஆலயங்களும் இப்படி செய்து கொண்டு வருகிறார்கள். அந்த ஆலய அந்த ஆலயங்களிலே இந்த ஆலயம் வந்து ஒன்று முக்கியமாக பாருங்க. இதுதான் அந்த ஆலயம். ஆலயம் வந்து சற்று சிறியதாக இருக்கிறது, உள்ளே வந்து சற்று சிறியதாக இருக்கிறது. சிற்பங்களும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா உள்ளே வந்து பைரவருடைய சிற்ப கால பைரவரை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆஹ் அப்படியே வந்து இப்போ நான் நிற்கிற இடத்த பாருங்க, இதுல ஒரு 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 சிற்பம் ஒன்று இருக்கு பாருங்க, தூண். அப்படியே தூணுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சிங்கமுகம், சிங்கமுகம் பொறிக்கப்பட்ட ஒரு ஒரு சிற்பம் வித்தியாசமாக இருக்கிறது. ஸோ இன்னும் ஆலயத்தினுடைய கட்டுமான பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆலயத்துக்கு பல நாடுகள்ல இருந்தும் தொண்டுகள் வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப இப்ப வந்து அந்த நான் சொன்ன அபிஷேகம் வந்து இடம்பெற போகிறது. அதாவது யாகம் யாகம் இடம்பெற போகிறது. பாருங்க மகளே, செத்தல் மிளகாயை வந்து வந்து கொட்ட போகின்றார்கள். உள்ளே பாருங்க, ஆலய குருக்கள் செத்தல் மிளகாயை நெருப்பிலே போடுகின்ற அந்த காட்சியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, அப்படி உள்ள வந்து செத்தல் மிளகாய் அப்படி ஃபுல்லா. பாவம், எனக்கு இருமதாண்டு நான் அப்படியே காணொலியில் அப்படியே லைவாக உங்களுக்கு காட்ட போறேன். அவ்வளோ ஒரு சக்தி பூர்வமான ஒரு ஒரு யாகம் அப்படின்னு சொல்லி கூறுகின்றார்கள் பக்தர்கள் எல்லோருமே. இங்க பாருங்க, அப்படியே இந்த செத்தல் மிளகாயில வந்து அப்படியே உள்ளே கொட்டுகின்ற காட்சியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஐலக்ரீம் அசகலக்ரீம் சகலக்ரீம் பிரத்யங்கிராம்பிகாயை ஸ்வாஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐ லக்ஷ்மீம் ஆசகலக்ஷ்மீம் சகலக்ஷ்மீம் பிரத்யங்கிராம்பிகாயை ஸ்வாஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐ லக்ஷ்மீம் ஆசகலக்ஷ்மீம் சகலக்ஷ்மீம் பிரத்யங்கிராம் பிரத்யங்கிராம்பிகாயை ஸ்வாஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐ லக்ஷ்மீம் ஆசகலக்ஷ்மீம் சகலக்ஷ்மீம் பிரத்யங்கிராம்பிகாயை ஸ்வாஹா.
பாருங்க, அப்படியே உள்ள வந்து அப்படியே பொறி அந்த மிளகாய் வந்து வெடிக்குது அப்படியே உள்ள.
ஓம் ஹ்ரீம் ஈசானமூர்த்தாய யோமாயை ஸ்வாஹா.
பாருங்க,
ஓம் ஹ்ரீம் தத்ரூபி ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் அகோரகங்காயை ஸ்வாஹா.
சொன்னா நம்ப மாட்டீங்க, மிளகாய் புகைக்குள்ள வந்து நிற்கிறோம்.
ஓம் ஹ்ரீம் வாமதேவ அம்பிகாயை ஸ்வாஹா. ஓம் லட்சுமீ ஸ்வாஹா.
செத்தல் மிளகாயினுடைய புகைக்குள்ள வந்து நிற்கிறோம். ஆனால் இவ்வளவு புகைக்குது, எனக்கு என்ன இருமையில.
ஓம் துர்காதிபதியே ஸ்வாஹா. ஓம் ஐ குருஜபாதாங்கி ஸ்வாஹா. ஓம் மௌனேஸ்வரசின்னி ஸ்வாஹா.
உண்மையிலேயே இதில் இருக்கிற அந்த ஆலய குருக்கள், இந்த பூ இந்த ஜாகம் செய்கிற குருக்களுக்கு வந்து இருமையில
ஓம் அக்ரகஸ்யகாயை ஸ்வாஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐ லக்ஷ்மீம் ஆசகலக்ஷ்மீம் சகலக்ஷ்மீம் ஓம் ஹ்ரீம் பிரத்யங்கிராம்பிகாயை ஸ்வாஹா.
பாருங்கோ, பக்தர் வந்து பக்தியோட அந்த செத்தல் மிளகாயை வந்து உள்ள போட்டுருக்காரு.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐ லக்ஷ்மீம் ஆசகலக்ஷ்மீம் சகலக்ஷ்மீம் பிரத்யங்கிராம்பிகா.
இப்ப பாருங்க, பக்தர்கள் எல்லோருமே வரிசையா வந்து நிக்கணும். வரிசையா வந்து பாருங்க, எல்லாற்று கையிலையும் வந்து செத்தல் மிளகாய் வந்து இருக்கிறது. உள்ளே வந்து ஜாகம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. உள்ளே வந்து அந்த ஜாகம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அந்த காட்சியை வந்து இப்போ நான் உங்களுக்கு வந்து காட்டியிருப்பேன். உண்மையிலேயே இந்த இடத்துல நிற்கிறேன். அதிசயம் என்னென்னு சொன்னால் எனக்கு இருமையில இந்த புகைக்குள்ள நிற்கிறேன். அந்த கடுமையான இருமல் அப்படி இப்படி ஒன்றுமே இல்லை. சாதாரணமாக ஒரு மூணு செத்தல் மிளகாய் நெருப்பில் ஓடி பாருங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் அப்படியே இருமும், அப்படியே மூச்செடுக்க எல்லாமே இருக்கும். அப்படியே கிலோ கணக்கில் செத்தல் மிளகாய் உள்ள வந்து போட்டிருக்கணும். அப்படி நெருப்பு பத்து எரியுது. பக்தர்களுக்கு இருமலே இல்லை. பக்தர்கள் அப்படியே சுற்றி நிற்கிறாங்க. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
இப்போ என்னோட வந்து காணொலி எடுக்க வந்த தம்பி இருக்கு போகிறேன். தம்பி இருமுதா?
இல்லை
இல்லை. இந்த கோயிலுக்கு போய் வந்துருக்கீங்களா?
இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு எஸ்,
இதான் முதல் தரம். ஸோ முதல் தரம் வந்திருக்காரு, இவருக்கு இருமவே இல்லை, பக்கத்துல நிற்கிறோம்.
பக்கத்தில் நிற்கிறேன்.
ஸோ நானும் முதல் தரம் தான். பாருங்க, தொடர்ச்சியாக வந்து செத்தல் மிளகாய்களை வந்து உள்ளே வந்து போட்டு கொண்டிருக்கிறோம் நெருப்பில்.
ஓம் நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா. எல்லாம் வல்ல பிரத்யங்கிரா அம்பிகையினுடைய ஆலயத்திலே இன்றைய தினம் தை அமாவாசை தினம். இந்த அமாவாசையானது ஒவ்வொரு மாதமும் வருகின்ற இந்த திதியிலே இந்த அம்பிகைக்கு இந்த பெரிய ஹோம குண்டத்திலே பலவிதமான தர்ம வழியிலே சம்பாதிக்கப்பட்ட திரவியங்களை எல்லாம் அம்பிகையினுடைய மந்திரங்களை உச்சாரணம் பண்ணி அம்பிகையினுடைய காயத்ரி மந்திரம், அம்பிகையினுடைய வேத மந்திரங்களை இங்கே சொல்லி அம்பிகைக்கு எங்களது நாங்கள் இந்த பிரத்யங்கிரா ஹோமத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்று மட்டுமல்ல, ஒவ்வொரு மாதமும் வருகின்ற அமாவாசை திதியிலே இந்த சிறப்பான ஹோம வழிபாடு நடைபெறுகின்ற வேளையிலே இந்த அம்பிகையினுடைய மூல மந்திரத்திலே சொல்லப்படுகிறது, சகலவிதமான வியாதிகள் ரோக நிவர்த்திகள், அதனைத் தொடர்ந்து எங்களுடைய எதிரிகள், அதாவது காமக்ரோதமாக சொல்லப்படுகின்ற ஆறு விதமான எதிரிகள் எல்லாம் அழிக்கக்கூடியதும், சகல சத்துருக்களை எல்லாம் அழிக்கக்கூடியதும், பலவிதமான நோய்களை எல்லாம் நீக்கி நல்வாழ்வரவும், எதிரிகள் நோய்களெல்லாம் நம்மளை அண்டி வராமல் தடுத்து ஆட்கொள்ளக்கூடியது இந்த பிரத்யங்கிர அம்பிகைக்குரிய சிறப்பு அம்சம். ஆகவே இந்த பிரத்யங்கிர அம்பிகைக்குரிய சகல கஷ்டங்கள், துஷ்டங்கள், சகல விக்னங்கள் இவையெல்லாம் நீங்குவதற்கும் இங்கே பலவிதமான தர்ம வழியிலே சம்பாதிக்கப்பட்ட சமித்து வகைகள், தானிய வகைகள், பல வர்க்க வகைகள், இன்னும் பல திரவியங்களினாலேயும் நல்ல சுத்தமான நெய்யினாலேயும் அம்பிகைக்கு எங்களது இந்த திரவிய ஹோமங்கள் நடைபெறுவதற்கு அம்பிகைக்கு இங்கே சபன கும்ப பூஜைகள் முறையாக நடைபெற்று பரிவாரமாக இருக்கக்கூடிய பலவிதமான பரிவார தெய்வங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு கும்பங்கள் பூஜைகள் எல்லாம் நடைபெற்று ஒவ்வொரு அமாவாசையிலையும் நடைபெறுவதை இங்கே இந்த ஆலயத்திலே ஒவ்வொரு அமாவாசையிலேயும் நீங்கள் மாலையிலே இங்கே வந்து இந்த ஹோம வழிபாடிலே கழிபடுவதாம். அந்த இடத்துல இங்கே சிறப்பு அம்சம் என்னவென்று சொன்னால் அம்பிகைக்குரிய செத்தல் மிளகாய் என்று சொல்லப்படுகிற நிகம்பலா என்று சொல்லப்படுகின்ற பிரத்யங்கிர அம்பிகைக்கு கிரமான இந்த செத்தல் மிளகாயினாலே இங்கே ஹோமம் செய்வது அநேகமாக இந்த இடத்திலே பெரும்பாலும் வேறு ஒரு ஆலயத்தில் கூட நீங்கள் பார்த்திருக்க மாட்டீங்கள். இந்த ஆலயத்திலே மட்டும்தான் இந்த ஓம குண்டத்திலே இந்த செத்தல் மிளகாய் இங்கு ஹோமம் பண்ணுகிறார்கள். ஒவ்வொரு பக்தர்களும் தங்களுடைய வேண்டுதல்களை வேண்டி அந்த தட்டங்களிலே அல்லது பெட்டியிலே சில விதமான ஒரு நூறு கிராம் செத்தல் மிளகாயை எடுத்து வைத்து அவர்களுடைய பிரார்த்தனைகள் என்ன இருக்கோ அந்த பிரார்த்தனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாம் நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணி இங்கே சொல்லப்படுகின்ற மந்திரங்களை எல்லாம் காதுகளினாலே அவர்கள் கேட்டு இந்த துன்பங்கள் நீங்க வேணும், சகல வியாதிகள் நீங்க வேணும் என்றெல்லாம் நினைத்து இந்த ஆலயத்தை சுற்றி வந்து அந்த செத்தல் மிளகாயை இந்த அக்னியிலே அக்னி பகவானுக்கு ஹோமம் பண்ணுகின்ற பொழுது இந்த அக்னி பகவான் இந்த சகல திரவியங்களுடைய பலன்களை எல்லாம் அந்த இங்கே போட்டப்படுகின்ற நாடி என்று சொல்லப்படுகின்ற அந்த நாடியினூடாக அங்கே கும்பத்திலே சேர்த்து அந்த கும்ப நீரை கொண்டு போய் நாங்கள் இறைவனுடைய திருமேனியிலே அபிஷேகம் செய்கின்ற பொழுது அதனுடைய பலன்களை எல்லாம் உரிய நேரத்திலே அந்த அம்பிகை அடியார்களுக்கு அம்பிகை கொடுப்பார் என்பதை சொல்லி.
வணக்கம்.
வணக்கம்.
இந்த ஆலயம் எப்போது கட்டப்பட்டது?
இந்த ஆலயம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பிரத்யங்கிரா சமேத காலபைரவர் பிரதிஷ்டை செய்யப்பட்டது.
இந்த ஆலயம் மக்களுக்கு முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் அன்னதானம் கொடுக்கின்ற பணியை செய்கிறது, அது உண்மையா?
இவ்வாலயத்தில் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் மதியம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரையும் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகின்றது. மேலும் இந்த பிரத்யங்கிரா அறக்கட்டளை ஓலை குடிசையில் வாழும் மக்களுக்கு ஓலை குடிசைகளை அகற்றி அவர்களுக்கு கல்வீடு கட்டி கொடுத்து வருகின்றது. கடந்த நாலு வருடங்களில் எண்பத்தி ஆறு வீடுகள் கட்டப்பட்டு மு முடிக்கப்பட்டுள்ளது. மேலும் இவ சிறுவர்களுக்கான சுழற்சி முறையில் சத்துமா திட்டங்கள் வழங்கப்பட்டு வருகின்றது. அவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள், வாழ்வாதார உதவிகள், மற்றது ஒரு ஏழ்மையில் வாழ்கின்ற குடும்பத்துக்கு அடிப்படையில் அவர்களுக்கு என்ன தேவையோ அந்த விஷயத்தை பூர்த்தி செய்ய பூர்த்தி செய்து வருகின்றோம்.
இந்த ஆலயம் இலங்கை அரசாங்கத்தினால் ஒரு அறக்கட்டளையாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இலங்கை இலங்கையிலே வாழுகின்ற அறக்கட்டளைகள் வந்து பதிவு செய்யப்பட வேண்டும். அப்படி பதிவு செய்யப்பட்ட ஆலயங்களில் இது ஒன்று. அது எப்படி சாத்தியமாகியது?
சாத்தியமானது என்று சொல்ல சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி பத்தில் ஆலயம் கட்டப்பட்ட கட்ட தொடங்கிய போது கன எதிர்ப்புகள் வந்தது. இவ இவ்வாலயம் இருநூறு வருடங்கள் பழமை வாய்ந்த ஆதி ஞான வைரவர் வழிபாடு இங்கே முன் எமது முன்னோர்களால் மேற்கொண்டு வழங்கப்பட்டு வணங்கப்பட்டு வந்தது. அதன் பிறகு சிலர் அதை அறியாமல் நாம நாங்கள் பதிவு பதிவு செய்யப்படாமல் இந்த ஆலயத்தை கட்டி வருகின்றோம் என்று புகார்கள் அளித்த அளித்ததன் காரணமாக உடனடியாக நாங்கள் எமது உண்மையான நிலைமையை எடுத்து கூறி இந்த ஆலயத்தை பதிவு செய்தோம். பின்பு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றில் எமது பிரத்யங்கிரா அறக்கட்டளை சட்டப்படி என்ஜிஓவாக பதிவு செய்யப்பட்டு மக்களுக்கு அறப்பணியாற்றி வருகின்றது.
இந்த அறக்கட்டளைக்குரிய நிதிகளை செலுத்துபவர்கள் எந்தெந்த நாடுகளில் இருந்து செலுத்துகிறார்கள், அவர்கள் மூலம் கூறுகின்ற விடயங்கள் என்ன? ஒரு சில விடயங்களை பகிர முடியுமா எங்களுக்கு?
எங்களுக்கு பிரத்யங்கிரா அறக்கட்டளைக்கு எங்களோட குருவான பிரத்யங்கிரா சுவாமிகள் இந்தியாவில் இருக்கிறார். அவர் சொல்வது என்னவென்று சொன்னால், ஆலயம் என்பது ஒரு தர்மசாலை. பணம் மற்றவர்களிடம் பணம் பறிப்பதோ, பூசை என்ற பெயர்களில் பணங்களை அறவிடுவதோ அல்லது மக்களை ஏமாற்றுவதோ அல்ல. பிரத்யங்கிரா ஆலயம் என்பது அறப்பணி சார்ந்து இருக்க வேண்டும். பூசைகள் வந்து ஐந்து வீதம் என்று சொன்னால் தொண்ணூறு வீதம் அறப்பணிகள் இருக்க வேண்டும் என்றதைத்தான் எமது சுவாமிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றார். அவரின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த பிரத்யங்கிரா அறக்கட்டளை வந்து பூசைகள் புனஸ்காரங்கள் எல்லாம் செய்த வண்ணம் செய்து கொண்டு தொடர்ந்து அறப்பணிகளையும் மக்களுக்கு வழங்கி வருகின்றோம்.
மொத்தம் இந்த ஆலயத்திலே நீங்கள் கட்டி உண்மையிலேயே பாராட்டத்தக்க ஒரு விடயம். நான் என்னுடைய சேனல் சார்பாக உங்களை வந்து வாழ்த்துறேன். ஒரு ஆலயத்தை நிறுவி அதனூடாக சிறுவர்களிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் உதவிகள் வந்து செய்து கொண்டிருக்கிறீங்க. என்ன வியக்க வைத்த விடயம், இங்கே வர வைத்த விடயம் என்னன்னு சொன்னால், இந்த ஆலயத்தில் வருகின்ற நிதியினூடாக, அந்த அறக்கட்டளை நிதியினூடாக எண்பத்தி ஆறு வீடுகள் வந்து கட்டி கொடுத்துக்கிறீங்க.
அது எந்தெந்த மாவட்டங்களில் கட்டி கொடுத்துருக்குறீங்க?
வன்னி மாவட்டத்தில் இருபத்தெட்டு வீடுகள் கட்டப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாண மாவட்டங்கள் குறிப்பாக சொல்ல போனால் தெல்லிப்பளை, வட்டுக்கோட்டை, அராலி, சுழிபுரம், பாண்டாவட்டை, நெல்லியான், நெல்லியான் மற்றது சாவச்சேரி போன்ற பிரதேசங்களில் கட்டப்பட்டு வருகின்றது. வன்னி பிராந்தியத்தில் ரெட்பானா, விஸ்வமடு, வேப்பங்குளம், புளியங்குளம் போன்ற கன பகுதிகளில் வீடு திட்டங்கள் முன்னெடு கட்டப்பட்டு வருகின்றது. மேலும் அந்த ஊனமுற்றவர்கள், அந்த நடக்க முடியாதவர்களுக்கு சக்கர நாற்காலி வழங்குறது, ஊண்டுகோள்கள் வழங்குறது, மேலும் ஆதரவில்லாத பெரியவர்களை அனுசரித்து அவர்களுக்கு வீடு வீடுகளுக்கு கொண்டு சேர்ந்து மருத்துவ உதவிகள், மற்றது அவர்களுக்கான என்னது உலருணவு பொதிகள் வழங்குகிறது. எங்களில் ஒருவராக நாங்கள் முதியவர்களையும் ஆதரவற்ற சிறுவர்களையும் பேணி காத்து வருகின்றோம். இது சட்ட சட்ட ரீதியாக செய்த செய்யப்பட்டு வருகின்றது. மேலும் இது இது சம்பந்தமான என்ஜிஓ தலைமைப்பிடம் எமது ப எமது சேவைகளை மிகவும் பாராட்டி வருகின்றனர்.
இந்த அறக்கட்டளைக்கு வந்து இப்போ சில பேர் வந்து நிதியுதவி வழங்க முற்படலாம், உங்களோட வந்து அந்த அறக்கட்டளைக்கு தொடர்பு கொள்ள முற்படலாம். உங்களோட எப்படி தொடர்பு கொள்றது, எப்படி நிதி பங்களிப்பு செய்கிறது?
எங்களுக்கு நிதி பங்களிப்பு செய்யணும்னு சொன்னால் எங்களுக்கு பிரத்தியங்கிற அறக்கட்டளைக்குன்னு சொல்லி அறக்கட்டளை வங்கி கணக்கு இருக்குது. அது சட்டப்படி க அரசாங்கத்தால் கண்காணிக்கப்பட்டு வருகின்றது. எங்களுக்கு அன்னதானங்கள் வழங்குறதுக்கு நித்தமும் வழங்குறதால எங்களுக்கு சில நேரங்களில் நெருக்கடிகள் வரும். அப்படி இருந்தாலும் இங்கே இங்கே உள்ள கடைகளில் நாங்கள் சில நேரங்களில் கடன் வாங்கி அதில் ப பணிகளை செய்து வருகின்றோம். பின்பு பணம் கிடைச்ச உடனே அதை திருப்பி செட்டில் பண்ணுறோம். அப்படி செய்து கொண்டு வாரோம். மக்களாகிய அன்பான மக்களையும் கூட பிள்ளைகள் பிறந்த நாளோ இல்லை முதியவர்கள் நினைவு நாளோ அந்த நாட்களில் ஒரு சிறிய தொகையை வழங்கினீங்கன்னா அவர்கள் சார்பில் நாங்கள் இந்த அன்னதானத்தை சிறப்பாக வழங்குவோம். நீங்களும் எங்களுக்கு தொடர்ந்து பங்களிப்பை தர வேண்டும்.
நேரடியாக ஆலயத்துக்கு வரணுமா இல்லை தொடர் விளக்கம் ஏதாவது இருக்கா?
தொடர்புலகம் இருக்குது, அதுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
அப்படியே நீங்கள் சொல்லிவிடலாம்.
சைபர் எழுபத்தேழு அறுபத்தி நாலு ஐம்பத்தொன்று இருநூற்றி ஐம்பத்தி நாலு இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்களாண்டா என்னோட கதைக்கலாம். கதைச்சா அதுக்குரிய பற்றுச்சீட்டுகள் அதெல்லாம் தரலாம். மற்றது இது வந்து அந்த ஆக்களை காசு வாங்கி இப்படி ஏமாத்துறது அப்படியான விஷயங்கள் ஒன்றும் இல்லை. இது நேரடியாக சுவாமிகள தலைமையில் அவற்றை வழி நடத்தல சரியாக செய்து கொண்டு வாரம். அதை சில இடங்களில் சில சில பிள்ளைகள் இருந்தாலும் அதை எங்களுக்கு வந்து சொன்னால் அதை உடனடியாக சரி பண்ணி விட்டுருவோம்.
உண்மையில் உங்களை சந்திச்சது சந்தோஷம். தொடர்ந்து உங்களோட பணியை நீங்க மக்களுக்காக செய்யுங்க.
தொடர்ந்து நாங்கள் ஆற்றி வருகின்றோம். இரவு பகலாக நான் இந்த ஆலயத்தில் தான் வ- வசித்து வருகின்றேன். இந்த ஆலயத்தின் ஒரு மூலையில் தான் அஹ், நான் படத்தெழும்பிக் கொண்டு வாரேன். இப்ப தொடர்ந்து வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டு வாரேன். இப்போ கன சின்ன பிள்ளைகள், அஹ், நண்பர்கள், வெளிநாட்டில் உள்ள எங்களோட அஹ், கொடையாளர்கள், அன்பானவர்கள், கல்லூரி மாணவர்கள், எங்களோட பேட்ச்மேட்டுகள், நண்பர்கள் எல்லோரும் இப்போ உதவி செய்து வருகிறீங்க. ஏனென்றால் பிரத்யங்கிரா அறக்கட்டளை சரியாக இயங்குற என்ற ஒரு முழுமையான நம்பிக்கையில் நாங்கள் சரியாக செய்து கொண்டு வாரோம். இதுக்கு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு சொன்னால், இது ஒரு ஆலயம் சார்ந்த அறக்கட்டளை, அதால் மக்களுக்கு கூடுதலான நம்பிக்கை.
இதே மாதிரி வேறு வேறு ஆலயங்கள் சார்ந்த அறக்கட்டளையும் இருக்கு. அதுபோல நீங்களும் சிறப்பாக செய்து கொண்டு வாரீங்க. ரொம்ப நன்றி. உங்களை சந்திச்சது சந்தோஷம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
இந்த விடயங்களை எங்களுடைய ஆன்மீக எங்களுடைய பக்தர்களுக்கு நாங்கள் தெரிவிக்க வேண்டிய ஒரு கடமை. எங்களுடைய இந்த பட்டுக்கோட்டை மாநகரத்திலே இந்த பிரித்திங்கரா சக்தி பீடம் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஆலயம், நான் அந்த இந்த ஆலயத்திலே கும்பாபிஷேகம் இங்கே நடைபெற்ற காலம் தொடக்கம் கடந்த பதினைந்து வருடங்களுக்கு மேலாக கும்பாபிஷேகத்துக்கு கூட நான் இங்கே வந்திருந்தேன். தென்னிந்தியாவிலிருந்து மிக சிறப்பான இந்த பிரித்திங்கரா குரு குரு சுவாமிகள் குருமார்கள் வந்து இந்த ஆலயத்தை இங்கே மிகவும் கும்பாபிஷேகங்கள் நடத்தி மிகவும் சிறப்பாக இங்கே நடத்தப்பட்டிருந்தது. அந்த வகையிலே இந்த ஆலயத்தை பொறுத்தளவிலே உண்மையிலே இங்கே இலங்கையிலே எனக்கு தெரிந்து நான் இலங்கையிலே நான் செல்லாத கோயில்கள் இல்லை. நான் ஏனென்றால் நான் ஒரு நாதஸ்வர கலைஞன். ஆகவே எங்களுடைய இந்த மண்ணின் சிறப்பு இந்த வட்டுக்கோட்டையிலே இந்த ஆலயம் மிகவும் எங்களுடைய எங்களுக்கு இருக்கின்ற துன்பங்கள், ஏனைய கண்ணூறு அப்படியான திஷ்டி போன்றவைகளுக்கு மிகவும் ஒரு சிறந்த ஆலயமாக இந்த ஆலயம் இருக்கின்றது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை காலங்களிலே இந்த இது போன்ற இந்த நிகழ்வுகள் நடைபெறுகின்றது. அந்த வகையிலே இந்த இந்த நீங்கள் கூறிய கேட்ட கேள்வி, இந்த மிளகாயை இங்கே போடும்போது எங்கள் உடம்பில் ஏதாவது துஷ்ட சக்திகளோ இல்லைன்னு சொன்னால் ஏனைய துன்பங்களோ இருந்தால் எங்களுக்கு அது இங்கே போடப்படுகின்ற அந்த திரவியங்கள், மிளகாய்கள், ஓதப்படுகின்ற மந்திரங்கள் ஊடாக எங்களை மனதையும் இங்கே வந்து செல்லும் போது எங்களுடைய மனதையும் உடம்பையும் ஒரு தூய்மைப்படுத்துவதாக நான் உணர்கின்றேன்.
இப்போ அந்த அதுதான் அந்த இருமையில அப்படின்னு எனக்கு இருமையில
ஓ இருமல் இருமல் இருமாததன் என்பது உண்மையிலே அது இறைவனுடைய செயல்பாடு. நாங்கள் மிளகாய் என்பது நார்மலாக அது எங்களுக்குரிய தரக்கூடிய ஒரு விடயம்தான். இருந்தாலும் அதையும் தாண்டி இங்கே ஒரு ஆன்மீகம் இருக்கின்றது, இங்கே ஒரு ஐதீகம் இருக்கின்றது. இங்கே என்னென்னா இங்கே நிறைய பக்தர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் அவர்கள் மன மனப்பூர்வமாக உடம்பு உணர்ச்சியாக அவர் இவர் அவர்கள் அதை புரிந்து கொள்வார்கள். அங்கே இருமினவர்களும் சரி இருமாதவர்களும் சரி இறைவனுடைய கண்டிப்பான இங்கே வந்ததுக்குரிய ஒரு நல்ல ஒரு வெளிப்பாடு இருக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
இன்றைய நாள் இங்கே இடம்பெற்ற வித்தியாசமான ஜாக பூஜைகள், செத்தல் மிளகாய்களை கொட்டி அவர்கள் எப்படி ஜாகம் செய்தார்கள், வந்திருக்கின்ற ஊர் மக்கள், ஊர் அன்னையனுடைய உரையாடல்கள், இருமாதது, அதாவது இந்த செத்தல் மிளகாய் கொட்டி உண்மையிலே இருமையில அந்த வித்தியாசமான காட்சிகள், ஒரு வித்தியாசமான ஒரு கிராமிய வழிபாடு, இந்த ஆலயத்தில் அந்த அறக்கட்டளை வைத்து செய்கின்ற உதவிகள், அவரோட நேரடியாக தொடர்பு கொள்ள போறீங்க என்று சொன்னால் தொடர் விளக்கம் இருக்கிறது. அப்படியான விடயங்கள் சார்ந்து பல விடயங்களை இந்த காணொலியில் நாங்கள் பார்த்திருந்தோம். இப்பொழுது மற்ற பூஜைகள் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிற மக்களே, நாங்கள் வந்து காணொலியை வந்து முடிக்க போறோம். இந்த ஆலயத்துக்கு வாங்க, வந்து பாருங்க. உணவில்லாதாக்கள் வந்து எப்பவும் நீங்க உணவுகளை மதிய நேரத்துல வந்து உணவுகளை உண்ணலாம். உண்மையிலே நல்ல ஒரு விடயம் நான் இந்த காணொலி ஊடாக உங்களுக்கு தந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்புறேன். VITHU dot YouTube சேனலை முதல் முறையாக பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்க. நாங்க இந்த காணொலியை நிறைவு செய்ய போறோம். இப்பொழுது வந்த வழியா அப்படியே திரும்பி செல்ல போகிறோம். நல்ல ஒரு ஊர், நல்லா இருக்கு. இருக்க இந்த இரவில இந்த ஊர்ல நிக்க நல்ல ஒரு குளிர்ச்சியா இருக்கு, நல்லா இருக்கு. நல்ல மனிதர்கள் நிறைய பேரை நான் சந்திச்சேன், உரையாடி இருந்தேன். ஐயா தான் இந்த ஆலயம் சார்ந்த அந்த அந்த ஜாகம் எப்படி இடம்பெறுகின்றது, அதுல என்ன காரணம், இந்த செத்தல் மிளகாயை கொட்டி ஜாகம் செய்யறதுக்கு என்ன காரணம்னு இந்த ஐயா சொல்லியிருக்கிறாரு. அதை நீங்க மறக்காம பாருங்க. அடுத்த காணொலி நான் சந்திக்க வருகிறேன். உங்களை மனதில் நன்றி ரோகளே.